அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து உற்சாகமாக செயல்படுதல் அப்துல்லாஹ் நதி அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள் ஒருவர் விடியும் வரை தூங்கிக் கொண்டே இருக்கிறார் அதிகாலை தொழுகைக்கு எழுவதில்லை என்று நபிசல்லாஹூ அலையூசல்லம் அவர்களிடம் கூறப்பட்டது அதற்கு பிசல்லாஹை வசலம் அவர்கள் ஷெய்தான் அவர் காதில் சிறுடீர் கழித்து விட்டான் என்று விடையளித்தார்கள் இந்த செய்தி சகைகுள் புகாரியிலே ஒன்று ஒன்று நான்கு நான்கு என்ற எண்ணிலை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நாம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது யாரோ ஒருவர் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார் எனவே கடமைகளை காலம் தாழ்த்துவது கைவிடுவது சகஜமாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறோம் அல்லாஹுடைய தூதர் செலம் செல்லும் அவர்கள் அதிகாலை தொழுகை அதற்கு எழுந்திரிக்காதவர் குறித்து அவருடைய உற்சாகத்திற்கு ஏற்பட்ட தடையாக ஷைத்தானுடைய சிறுநீர் அமைந்துவிட்டது என்று குறிப்பிட்டு காட்டுகிறார்கள் நவீன வசதிகள் அந்த உற்சாகமின்மைக்கு மேலும் பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அது அதிகரிப்பது என்பது எந்த வகையிலேயுமே பொருத்தமில்லை ஒரு காலத்தில் நடையும் வேர்வையும் சிந்த உழைப்பதும் தவிர்க்க முடியாததாக இருந்தது இப்போது எல்லாமே சுகமாகிவிட்ட சூழலில் உற்சாகமின்மை தானாக வந்து ஒட்டிக்கொள்கிறது உற்சாகமின்மை அதன் மூலமாக வாழ்க்கையில் குற்றங்கள் பெருகிவிடும் குடும்ப பெருமையும் சீரழிந்துவிடும் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள் உற்சாகமின்மை தனி மனித வாழ்வை குற்றம் நிறைந்ததாக மாற்றிவிடும் என்ற கருத்தை ஆழமாக எடுத்துரைப்பார்கள் புகழ்பெற்ற உளவியல் அறிஞர்கள் மனிதர்கள் பாவகாரியங்களை கண்டறிவதற்கான சரியான வழி உற்சாகமின்மை என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் உற்சாகமின்மை எப்படி பாவங்களை தூண்டுகிறது என்றால் உற்சாகமின்மை நமக்கு உரித்தான கடமைகளை தவறவிடுவதற்கு வழிவகுத்து விடுகிறது உழைக்க வேண்டிய நேரத்திலே ஒரு தயக்கத்தை ஏற்படுத்துகிறது எளிதில் வாழ்நாளை கடத்த வேண்டிய ஆசையை உருவாக்குகிறது அவர் குறுக்கு வழிகளை சிந்திக்கக்கூடிய சூழலை உண்டு பண்ணுகிறது இதன் மூலமாகத்தான் பெரும் குற்றங்கள் நடைபெறுகிறது அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் உற்சாகமின்மை என்பதை ஷெய்தானின் முதல் தூண்டுதல் என்று எச்சரிக்கை செய்கிறது நாம் வெறும் பொம்மைகளாக இல்லாமல் காரியமாற்றும் மிக்கவர்களாக சக்தி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற உற்சாகத்தின் தூண்டுதலை இஸ்லாம் நமக்கு ஓட்டுகிறது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலைவாசலம் அவர்கள் உற்சாகமின்மை குறித்து அல்லாஹுடத்திலே பாதுகாவல் கோரியிருக்கிறார்கள் அல்லாஹ் மக்கள் உற்சாகமாகவும் உத்வேகத்துடனும் செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறான் அதனையே அதையே உத்தரவாக பிறப்பிக்கிறான் அத்தகையோருக்கு வாழ்வை சிறப்பாக கொண்டு செல்கின்ற அறிவாற்றலை வழங்குவதாகவும் அவனே வாக்களிக்கிறான் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற யஹையா நபி அலஹிஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹு சொன்ன செய்தி யஹையாவே வேதத்தை பலமாக பற்றி பிடி பற்றி பிடித்து கொள்ளுங்கள் உற்சாகமாகவும் பாடுபடுகிற சிந்தனையோடும் பிடியுங்கள் என்ற கருத்து பொருள் பதிந்த அந்த வார்த்தையை அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறான் இத்தகைய முறைப்படி வாழ்க்கையிலே நாம் நடக்கத் துவங்கினால் வாழ்க்கையை சரியாக கொண்டு செல்கின்ற அறிவாற்றல் கிடைத்துவிடும் என்கின்ற ஒரு நற்செய்தியை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது உற்சாகமின்றி இருப்பவரை நயவஞ்சகரோடைய குணத்தோடு வேதமறை குரான் ஒப்பீடு செய்கிறது அவர்கள் சோம்பேறிகளாகவே தொழுவார்கள் தொழுகையை உரிய நேரத்தில் தொழாமல் தாமதப்படுத்துவார்கள் கண்காணிக்க யாரும் இல்லாவிட்டால் தொழுகையை விட்டுவிடுவார்கள் என்கின்ற பொருள் பதிந்த உத்தரவுகளை அல்லாஹ் வேதமறை குரானின் வாயிலாக சொல்கிறான் என்பதை குரானுடைய விரிவுரையாளர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள் அத்தகைய உற்சாகமின்மையிலே இருந்து பாதுகாக்கப்பட்டு உற்சாகத்தோடு உத்வேகத்தோடு செயல்படுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தல் உரிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்து